வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்லார் அரசு தோட்டக்கலை பண்ணையை பற்றி தான், அதனுடைய கிறிஸ்டியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். சரி வாங்க நம்ம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். மேட்டுப்பாளையம் ஊட்டி நெடுஞ்சாலையில் முதல் கொண்டை ஊசி வலையில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த அரசு பண்ணை வந்து அமைந்திருக்கிறதாம். இந்த இடம் கடல் மட்டத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா 360 மீட்டர் உயரத்தில் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறதாம். இந்த பண்ணையின் வந்து மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 8.92 ஹெக்டேர்களாக வந்து இருக்கிறதாம். வேளாண்மை மக்களுக்கு வந்து தேவையான தரமான வந்து நாற்றுக்கள், விதைகள், மரக்கன்றுகள் ஆகியவற்றை வந்து சரியான மற்றும் வாங்கக்கூடிய ஒரு விலையில தான் வந்து கிடைப்பதற்கு வந்து இந்த தோட்டக்கலை மேம்பாட்டு திட்டங்கள் மூலம் வழங்கும் நோக்கத்துடன் தான் 1900 ஆண்டு வந்து தொடங்கப்பட்டதாம். தாவரவியல், வேளாண்மை மற்றும் தோட்டக்கலையின் முன்மாதிரி பண்ணையாக வந்து உருவான இந்த பண்ணை தான் இயற்கை சூழல்ல வந்து அமைந்த ஒரு நல்லதொரு சுற்றுலா மையமாகவும் இன்று வந்து விளங்குகிறதாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தட்ப வெப்பநிலை மீதமானதாக வந்து உள்ளதால் தான் ஆண்டு முழுவதும் இங்கு பொதுமக்களும் வேளாண் மாணவர்களும் வந்து இந்த பண்ணையை வந்து பார்வையிட வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இங்குள்ள அருவி வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வந்து மன மகிழ்வை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். எலுமிச்சை, கொய்யா, மாதுளை, பலா, திராட்சை போன்ற பல வகைகள் வந்து மங்குஸ்தானம் இருக்கிறதாம். தூரியன், லூச்சி, ரம்புட்டான் அப்படின்னு சொல்லி நிறைய அரிய வகை பழங்கள், மிளகு, கிராம்பு, ஜாதிக்காய், இலவங்கப்பட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய பிரியாணி இலை போன்றவை வந்து இந்த வாசனை பொருட்களும் வந்து இங்கே காணப்படுகிறதாம், பயிரிடப்படுகிறதாம். அலங்கார செடிகளும் வந்து இங்கே கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து கல்லார் அரசு தோட்டக்கலை பண்ணையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.